இப்போ உங்ககிட்ட நான் தாராளமாக அரசியல் பேசலாம், உங்களுக்கு புரியும். அறிவார்ந்த கூட்டம் இது. அப்படி என்னங்க திமுகலாம் எங்களுக்கு செஞ்சு செத்து போனாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க. இந்த முதல் வரிசையில் கழுத்தில் சால்வை போட்டு ஒரு தம்பி இருக்கீங்களா? நீ இல்லை, உனக்கு பின்னாடி ஒரு தம்பி உட்காந்துருக்கான். அவன் எத்தனாவது படிக்கிறான்? ஏழாவதா? சரி, உன் பேர் என்ன? என்ன பேரா? சத்தமா சொல்றா. பிருத்வி. பிருத்வி ஏழாவது படிக்கிறாரு. கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ இந்த செய்தியை கேட்டுக்கங்க. நான் வந்த உடனே இந்த ட்ரோனுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த ட்ரோன் ஷூட் நடக்குதா, இது வந்த உடனே குழந்தைங்க ஆசையாக மேலே பார்க்கறது இயல்பு. அவன் என்ன பண்ணான்னா, நான் பார்த்தேன், அது போக போக அவனும் எந்திச்சு குதிச்சு இப்படி போ அப்படி போனான். அவன் சொல்கிற மாதிரிலாம் அது போகாது. அந்த அண்ணன் என்ன ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அப்படி தான் போகும். ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையில் ஏதோ ஒரு சின்ன ஒன்றியத்தில் கிளைக்கழகத்தில் கிராமத்துல இருந்து தாம்மா வந்திருப்பீங்க. நீங்களும் அப்படி தானே வந்திருப்பீங்க. நமக்கு என் தாத்தா வயசில் இருக்கவங்களும் இருக்கீங்க, பாட்டி வயசுல இருக்கீங்க. பாட்டியும் பார்க்குறேன், தாத்தாவையும் பார்க்குறேன். வாழ்க்கை முழுவதும் உழைத்து உழைத்து கால் வயிறு கஞ்சியோ அரை வயிறு கஞ்சியோ சோறு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கினா போதும்னு உழைச்சிருப்பீங்க. எனக்கு முன்னாடி தலைமுறை எங்கள் அப்பா எங்கள் அம்மா வயசு இருக்கவங்க அதை விட கொஞ்சம் ஒரு 25% ஒரு நல்ல வாழ்க்கை. ஆனால் இன்னைக்கு என்னுடைய தலைமுறை என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம்? ஏதோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்து பிருத்வி மாதிரி ட்ரோன் ஷாட்டை பார்த்து இப்படி போ அப்படி போன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு விமானத்தில் ஏறி பறந்து வெளிநாடுகள் எல்லாம் நம் பிள்ளைகள் வேலை பார்க்கறாங்கன்னா அதற்கு அடித்தளம் போட்ட இயக்கத்திற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படிங்க புதுக்கோட்டையிலிருந்து தான் நான் அதை சொல்ல முடியும். வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்க ஏக் பிளேட் பானிபூரின்னு கேட்க முடியுமா? ஹிந்தியில போய் ஜெர்மனியில உட்காந்துக்கிட்டு சைனால உட்காந்துக்கிட்டு தோ பிளேட் பானிபூரினா புரியுமாண்ணே? அந்த நாட்டுகளில் எந்த மொழி புரியும்? எந்த மொழிக்கா புரியும்? இங்கிலீஷ் தானமா புரியும். சரி, நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசக்கூடிய தலைமுறையா நம்ம வளரல. தாத்தா படிக்கல, பாட்டி படிக்கல, பாட்டன் படிக்கல, அப்பா படிக்கல. முதல் தலைமுறை நாங்கள் படிச்சு வரோம். நாங்கள் படிச்சு வர்றப்ப வட இந்தியாக்காரவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி படிங்க, வட இந்தியாவுக்கு வேலைக்கு வாங்கன்றாங்க. நல்லா கேட்டுக்கணும், உங்க பிள்ளைகளுக்காக சொல்றேன். வட இந்தியாக்காரவங்க எங்க கிட்ட வா, வேலைக்கு வா, வேலைக்கு வான்றாங்க. சரி, தொலையுது வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் அங்க இருக்கவங்கெல்லாம் இங்க வண்டி பிடிச்சி வந்து தமிழ்நாட்டில் பீகார்காரவங்க உத்தரப்பிரதேசத்துலேருந்து மகாராஷ்டிராவில் வந்து பானிபூரி கடை, சென்ட்ரிங் வேலை, சிமெண்ட் வேலை, டெய்லர் வேலை, திருப்பூர் பனியன் கம்பெனி வேலைலாம் பார்க்குறாங்க. அது தப்பு கிடையாது. இப்போ அவங்க இங்கே வந்து ஹிந்தி படித்ததுனால வேலை கிடைக்காம வாய்ப்பு கிடைக்காம தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம பிள்ளை எங்கே தெரியுமா போகுது? வட இந்தியாவுக்கு வேலைக்கு போல, Japan, Germany, China, America, நியூயார்க்குன்னு மேலை நாடுகள் எல்லாத்துக்கும் வேலைக்கு போறப்ப அந்த பிள்ளைகளுக்கு தேவை மொழி. அது என்ன மொழியாக இருக்க வேண்டும் என்று கேட்டபோது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், தாய்மொழி தமிழும் உலக மொழி ஆங்கிலத்தையும் என் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இருமொழி கொள்கையை சட்டமாக்கியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. இப்ப இங்க இருக்க பாட்டி கேட்கணும், ஏமா அண்ணா இருமொழி கொள்கையை சட்டமாக்கினா எனக்கு என்ன? உங்களுக்கு ஒன்றும் இல்லை பாட்டி. கனவுகளோடு இந்த ட்ரோனை பார்த்து ஆசாசையா கை தட்டிக்கிட்டு இருக்க பிருத்திவி இன்னும் 20 வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சு வர்றப்ப ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்றாரு, விராலிமலையில உட்காந்துட்டு படிக்கிற வேலையை மட்டும் நீ பாரு, உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புற வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு நான் முதல்வன் திட்டத்தை தந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இப்ப அந்த பிள்ளை போய் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்ல. இங்க ஹிந்தியை ஏத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிருக்க முடியாது. ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கேட்கல. 1938 தந்தை பெரியார் வீதிக்கு வந்து போராடினாரு. குழந்தைங்களோடு போராட்டத்துக்கு போனாங்க. என்ன தெரியுமா நடந்துச்சு? இரண்டாம் மொழி போரில் மிகப்பெரிய பெருமைக்குரியவர்கள் புதுக்கோட்டையை சார்ந்த நீங்கள், மிகப்பெரிய பெருமைக்குரியவர்கள் விராலிமலையை சார்ந்த நீங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பல சாதனைகளில் ஒன்றான சாதனையை புரிந்த மண் இந்த மண். என்ன தெரியுமா செஞ்சாங்க உங்க ஊர்ல இருந்தவங்க? தாய்மொழி தமிழை காப்பதற்காகவும் எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை காக்க வேண்டும் என்று மொழிக்காக உயிர் விட்ட தியாகிகளை பெற்ற மண் இந்த புதுக்கோட்டை மாவட்டம், உங்கள் பகுதி. அதுலயும் விஷம் குடிச்சு செத்து போறாங்க. எதுக்கு? சொந்த கடனுக்காகவா? வாக்கியா வரப்பு தகராறா? கொடுக்கல் வாங்கலா? ஒன்றும் கிடையாது. தாய்மொழி தமிழை காக்க வேண்டும், எங்கள் பிள்ளைகள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தன் உயிரை மாய்த்து கொண்ட மிகப்பெரிய மொழிப்போர் தியாகி ஐயா விராலிமலை சண்முகம் பிறந்த மண் உங்களுடைய பகுதி. சாகிறப்ப அவருக்கு எவ்வளவு தெரியுமா வயசு? எங்களை சொல்றாங்களே இன்றைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பேசுறோன்னு, நாங்கள் இன்றைக்கு பேசுவதற்கு இந்த மொழி காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் உங்கள் பகுதியை சார்ந்த ஐயா விராலிமலை சண்முகம் அவர்களும் அவருடைய ஒத்த வயதை கொண்ட மொழிப்போர் தியாகி ஐயா கீரனூர் முத்து அவர்களெல்லாம் தாங்கள் செத்து மொழியை காப்பாற்றினார்கள். அதனால மேடையில பேசுறோம். இப்படி செத்தவங்க எல்லாம் எந்த இயக்கத்துல இருந்து வந்தாங்க தெரியுமா? அதிமுகல இருந்து வரல, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மொழியை தூக்கி பிடித்த கட்சியிலிருந்து, இயக்கத்திலிருந்து வந்தவர்கள். இப்படி வந்தவங்கெல்லாம் காசு எதிர்பார்க்கல, பணம் எதிர்பார்க்கல, லேபிள் ஒட்டலை. நான் உண்மையாவேங்க உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க கூட இங்கே வந்து உட்காந்துருக்கலாம், தப்பே கிடையாது. உங்ககிட்ட தான் நான் உண்மையாக பேசணும், மனசு விட்டு நான் பேசணும். உங்கள் பிள்ளை வயசு நான் பேசலாம், அவங்க பேசுனா கூட தப்பு, நான் பேசலாம் அவங்கக்கிட்ட. இங்கே தான் அந்த டிராவலர்ஸ் பங்களா இருக்குல்ல, அதுலேருந்து இங்கே ஒரு 500 மீட்ரு 1 கிலோமீட்டர் இருக்குமா, கூட்டத்துக்கு வந்தேன். 1 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 6 இடம் பார்த்தேன். ஏதாவது பெரிய கட்டடம் இருக்குமான்னு பார்த்தா கட்டடம்லாம் இல்லை. எனக்கு புரியலை. நான் போகிறப்ப நீங்கள் யாராவது வந்து அது என்னன்னு சொல்லணும். ஒரு சின்ன தெரு கோவில் மாதிரி இருக்குது, ஒரு கல் இருக்குது, பக்கத்தில் குட்டியூண்டு ஒரு இது அது என்ன ஃப்ளெக்ஸ் மாதிரி சின்னதாக, அதில் என்ன எழுதியிருக்குன்னா, மாண்புமிகு விஜயபாஸ்கர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டதோ நிறுவப்பட்டதோ. உலகத்தில் லேபிள் ஒட்டுறதில் தலை சிறந்தவர் யாருன்னு கேட்டால் இந்தியாவின் பிரதமர் மோடி. நம்ம திட்டத்துக்கு அவர் பேர் வச்சுக்குவார். அவருக்கு அடுத்து செகண்ட் ப்ரைஸ் கொடுக்கணும்னா அது மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் விஜயபாஸ்கருக்கு கொடுக்கலாம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி எதுவுமே செய்யாம லேபிள் ஒட்டிக்க முடியும்னு. அந்த தைரியத்தை கொடுத்தது நீங்க. நீங்கன்னு சொல்றது விராலிமலையில் இருக்கக்கூடிய மக்கள். எதுக்காக வேணா நீங்க ஓட்டு போடலாமா? ஒரு 5 விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நேர்மையாக நீங்க பதில் சொல்லலாம். அடிக்கிற பணியில இந்த பிள்ளை வேற பேசிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு எரிச்சல் கூட வரலாம். வீட்டுக்கு போய் நான் தானே சமைக்கணும், நீ பேசிட்டு சென்னையை பார்த்து போயிடுவ, நாங்கள் போய் சமைக்க வேண்டாமான்னு என் மேலே கோபம் வரலாம். எப்படினாலும் இந்த பக்கம் இருக்கிற எங்கள் அண்ணன்மாருக்கும் எங்கள் அப்பா அம்மாருக்கும் பிரச்சனையே கிடையாது. விடிய விடிய கூட்டம் கேட்பாங்க. ஆமா தானேக்கா? ஆமான்றவங்க கை தூக்குங்கக்கா. ஆமாம். ஏன்னா அவர் போய் ராக்கெட் விட போகிறதில்ல ராத்திரியில் தோசைக்கல்ல, நீங்கள் தான் அந்த ராக்கெட்டை விடணும். என்ன ராக்கெட்டு? தோசை, இட்லி. நீங்கள் ஊற்றுனாதான் சுட்டு சாப்பிட முடியும். சுட்டு வச்சதை எடுத்து சாப்பிடுவாரா? எடுத்து வைக்கணும். இத்தனை வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். போன வாரம் தஞ்சாவூரில் ஒரு கூட்டம், அக்கா அஞ்சுகம் பூபதியும் வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு உங்களை மாதிரியே ஒரு அக்கா வந்தாங்க. இந்த எழுந்து நிற்கிறீங்கல்ல ப்ளூ சேல் அக்கா, பூ வச்சுட்டு அப்படியே உட்காருங்கக்கா. அக்கா இருக்காங்கல்ல, அக்காவோட வயது ஒத்த ஒரு அக்கா என் கூட நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. கொஞ்சம் உருக்கமாக கேளுங்க. இங்கே இருக்க எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கும். நான் மட்டும் இப்போ உட்காந்து நான் வக்கீலுக்கு அவங்க கேஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இங்கே என்னை விடிய விட உட்கார வச்சு கதை சொல்லுவீங்க. அத்தனை கொடுமைகளை அனுபவிக்கிறோம் நம்ம. மதிவதனி வாய் கிழிய பேசினாலும் நாளைக்கு எனக்கு திருமணம் ஆச்சுன்னா உங்களில் ஒருத்தரா எனக்கும் சில கொடுமைகள் நடக்கும். அது எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கு. அந்த அக்கா வந்து முடியெல்லாம் வெட்டியிருந்தாங்க. முடியை வெட்டி ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வயசு 40.
கையை வந்து ஃபுல்லாக காயம். டீ போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் தீகா மாவட்ட தலைவர் வீட்டில் இருந்த அக்கா, நான் அவங்கள பார்த்ததில்ல அது வரைக்கும். டீ கொடுத்தாங்க, குடித்தேன். இப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும். குடிச்சிட்டு நல்லா இருக்குக்கா நன்றின்னு. இதில் ஏதாவது தப்பு இருக்காண்ணே? இல்லை. ஏதாவது இருக்காமா? இல்லை. பின்னாடி வரிசையில் தப்பு இருக்கா? இல்லை. இந்த அக்கா நன்றின்னொடனே கண்ணு கலங்குச்சு. எனக்கு புரியல, எதுக்குக்கா? நான் இவங்களை வச்சுட்டு பொய் சொல்ல முடியாது, அவங்கெல்லாம் சாட்சி. அதுக்கு ஏன் உங்க கண்ணு கலங்குது என்னன்னு கேட்டேன். இல்லை நன்றி சொன்னீங்க அதனாலன்னாங்க. எனக்கு அப்பவும் புரியலை. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே வந்து இங்கே பாரு பாப்பான்னு காட்டினாங்க. இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் தீ காயம் வரிசையா 10-15 காயம் இருக்கு. என்னன்னு கேட்டோன்னு அவங்க சொன்னாங்கன்னே, உங்கள்கிட்ட தான் சொல்லணும், சிகரெட்டு பிடிச்சிட்டு அவங்க மாமனார் அவங்க வீட்டுக்காரெல்லாம் சூடு வச்ச சூடு காயம். எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டேன். 15 வயசுல கல்யாணம் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர்ல இருந்தவங்கள ஆந்திரால குப்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, குப்பத்தை தாண்டி. இப்போ அவங்களுக்கு 40 வயசு. இப்போ நான் அந்த அக்கா கிட்ட சொன்னேன், ஏன்க்கா அழுதிங்கன்னு திரும்ப கேட்டோன்னு சொன்னாங்க, பெரிய மனுஷங்கள்லாம் எங்கள்கிட்ட பேசுறீங்கன்னாங்க. இப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், மனுஷங்களில் பெருசு சிறுசுன்னு கிடையாது, உங்களை யாரும் நம்ப வச்சிருக்காங்க, நீங்கள் அதை விடுங்க, என் கூட கூட்டத்துக்கு வரீங்களான்னு கேட்டேன். நான் வரேன்ட்டு வந்தாங்க. அவங்க சொன்னது, வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராங்களாம், 40 வயசுக்கார அக்கா. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது யாரோ ஒரு பொண்ணோட கதை இல்லை, உங்கள் கதை, மதிவதனியோட கதை. உட்கார்ந்துருக்க என் பாட்டி தலையெல்லாம் பஞ்சு மாதிரி இருக்குல்ல, இந்த பாட்டி கதை. டீக்கு நன்றி சொல்றதுக்கு எதுக்குங்க ஒருத்தர் அழுறாங்கன்னு நான் யோசிச்சா, வருஷத்துல லட்ச அண்ணே எங்க எல்லாருக்கும் கேட்குது, அண்ணே ஃபோன் எடுத்துட்டு கேட்கலடா, எங்களுக்கு கேட்குதுண்ணே. என்ன சொல்றாங்கன்னா, நல்லா கேட்டுக்கங்க, நீங்க திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், எந்த கட்சியில வேணா இருந்துட்டு போங்க, பெண்கள் கேளுங்க, லட்சக்கணக்கான டீயா அந்த அக்கா போட்டிருப்பாங்க. ஆமாவா இல்லையா? 15 வயசுல டீ போட தெரிஞ்சதுல இருந்து 40 வயசு வரைக்கும் கோடிக்கணக்கான டீ போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆமா தானே பாட்டி? லட்சக்கணக்கான டீயை வாங்கி வாங்கி குடிச்சுப்புட்டு சக்கரை இல்லைன்னா திட்டிருப்பாரு வீட்டையா, சக்கரை அதிகமா போயிட்டா மாமனார் திட்டிருப்பாரு, தண்ணி அதிகமா ஊத்திட்டா மாமியார் திட்டிருப்பாங்க. நல்லா இருந்துச்சுன்னு ஒருத்தர் கூட நன்றி சொன்னதே கிடையாது. அதோட அர்த்தம் என்னன்னா, டீ போட தானே பிறந்த, தோசை ஊத்த தானே பிறந்த, இட்லி ஊத்த தானே பிறந்த, பிள்ளைய பெத்து போட தானே பிறந்த, அதை வளர்க்கறதுக்கு தானே பிறந்த, இதெல்லாம் நீ செய்யறது உன் கடமைன்னு சொன்னப்ப இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் ஒரே ஒரு முதலமைச்சர் சொன்னார், இத்தனை வேலையை செய்யக்கூடிய ஏதாவது என் தங்கச்சிமாருக்கு, என் அக்காமாருக்கு, அம்மாமாருக்கு நன்றி சொல்லியிருக்கியா? ஒட்டு மொத்தமாக சேர்த்து நான் நன்றி சொல்றேன். மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் தான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும், திமுகவுக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் போடலைனாலும், மகளிர் உரிமை தொகைக்கு பின்னாடி பிராக்கெட்ல அதிமுக பெண்கள் இல்லாதவர்களுக்குன்னு அவர் போடலைங்க, திமுக பெண்களுக்கு மட்டும்னு போடலைங்க. அவர் சொன்னாரு, நம்ம கட்சி பெண்களுக்கு கொடுப்பதை விட வாக்களிக்காத மக்களுக்குமா நான் ஆட்சி புரிகிறேன், எல்லாருக்கும் கொடுங்க. இப்ப கேட்டாங்க, யாருக்கு 1000 ரூபாய் வேணும்னு சட்டமன்றத்தில் கேட்டாங்க. ஒரே வார்த்தையில் முதல்வர் பதில் சொன்னார், யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் தேவைப்படுகிறதோ அவர் அனைவருக்கும் நான் கொடுப்பேன். வாங்குறோம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை. இந்த 1000 ரூபாய் வாங்குறதுனாலயே நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு அவர் நம்புறாரா? இந்த 1000 ரூபாய் வர்றதுனால விராலிமலையில இருக்க அக்காலாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறாங்களா? சொத்துரிமை கொடுத்த கலைஞருக்கே ஓட்டு போடாத மக்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்கல்ல. கலைஞர் தான் சொத்துரிமை பெண்களுக்கு கொடுத்தாரு. நன்றி உணர்ச்சியோடு திமுகவுக்கே உதயசூரியனுக்கா ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது இல்லைம்மா கணக்கு, லாப நட்ட கணக்கே இல்லை, ஓட்டு கணக்கே இல்லை. நான் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றேன், உங்க பிள்ளையா சொல்றேன். பிருத்திவி எந்த ஸ்கூல்ல படிக்கிற? நல்லா வந்து மாட்டின ஒன்டன்றியா? எந்த ஸ்கூல்ல படிக்கிற? சரி, பின்னாடி அந்த குட்டி பாப்பா சடை போட்டிருக்கே, நீ எந்த படிக்கிற? எத்தனாவது படிக்கிற? 6. சரி, இந்த கடைசி வரிசையில் ஒரு குழந்தை ஒரு அக்கா ரொம்ப நேரமாக தூக்கி காட்டிட்டு இருந்தாங்க, இப்போ இருக்காங்களான்னு தெரில. இருக்கீங்களா அக்கா? சின்ன பொண்ணோ பையனோ? சரி, இந்த வரிசையிலையும் குழந்தைங்க இருக்காங்க. அண்ணா எத்தனாவது ஸ்கூல் போகிறானா? பால்வாடி போகிறான். நல்லா கேட்டுக்கங்க, நான் என்ன சென்சஸாக எடுக்க வந்திருக்கேன்? அண்ணன் புள்ள பால்வாடி போதா, இது 7வது படிக்குதா 6வது படிக்குதான்னு? அது இல்லை. குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, ஒரே ஒரு காரணம், திமுக கூட்டம் நடக்குதான், மதிவதனி பேசுதான், கூட்டம் கேட்க பிள்ளைய கூட்டிகிட்டு வரோம்னு கூட்டிகிட்டு வரல. வீட்டையா பார்த்துக்க மாட்டார். இதை விட்டுட்டு போய் இது இம்சை பண்ணுச்சுன்னா வீட்டுக்கு போய் சண்டை வரும், அதனால தூக்கிட்டு வந்துருவோன்னு தூக்கிட்டு வந்தவங்க தான். அதில் மனசார நான் அந்த அண்ணனை பாராட்டுறேன். பொதுக்கூட்டத்தில் பிள்ளைய தூக்கி வச்சிருக்கிற ஒரு ஆண் இருக்கார் அப்படின்றதே நம்ம எல்லாத்துக்கும் சந்தோஷமான செய்தி தான். இப்போ இந்த குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. எனக்கு உங்களை பார்த்தாலே தெரியுது, கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கவங்க. நாள் ஃபுல்லாக வேலை பார்ப்பீங்க, மாதம் ஃபுல்லாக வேலை பார்ப்பீங்க, வருஷம் ஃபுல்லாக வேலை பார்ப்பீங்க. உங்ககிட்ட நான் வந்து கேட்குறேன், ஏன் பாட்டி எதுக்கு பாட்டி இப்படி வேலை பார்க்குற, விராலிமலையில் வீடு வாங்க போறியான்னு கேட்டால் எதை கொண்டு அடிப்பீங்க என்ன? நான் வேலைக்கு போகிறத பார்த்தா உனக்கு விராலிமலையில் வீடு கட்டுற மாதிரி இருக்கான்னு கேட்பீங்க. ஐயா கிட்ட போய் என்ன ஏன் புதுக்கோட்டையில் இடம் வாங்க போறியான்னு கேட்டால் நான் சாப்பாட்டுக்காக வேலைக்கு போகிறேம்மான்னு வரு. இப்போ உங்கள் எல்லாருக்கும், நீங்கள் யாராக வேணா இருக்கலாமா, முன் வரிசையிலேருந்து கடைசி வரிசை ஒரே ஒரு கனவு இருக்கும். இந்த கனவை நான் சொல்லட்டுமா கரெக்டா? வீடு வாங்கணும், வாசம் வாங்கணும், கார் வாங்கணும், மோடி மாதிரி ஆகணும், அதெல்லாம் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு கனவு இருக்கும். நான் படிக்கலை, என் பிள்ளைய எப்படியாவது 4 வார்த்தை படிக்க வச்சிடணும்னு ஒரே ஒரு கனவு தான் எல்லாருக்கும் இருக்கும். இந்த கை தட்டாமல் உட்காந்துருக்க அண்ணன், அப்பா, அம்மாக்கெல்லாம் ஏதாவது வேற கனவு இருக்கா சொல்லுங்களேன். நம்ம மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. நம்ம பிள்ளைய பத்தி பேசினாலும் மொரடா மொரடான்னு உட்காந்துருப்போம்னா என்னக்கா அது? பொதுக்கூட்டம் கேட்க வர்றதே வீட்டில் நம்ம பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்க. வீட்டில் போய் நீங்கள் பேச முடியுமா? யாரையாவது பார்க்க முடியுமா? இப்போ உங்கள் சார்பாக உங்கள் வீட்டுக்காரரை நான் திட்டுறேன்னா கை தட்ட வேண்டியதானே, அதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது நமக்கு? உங்கள் சார்பா அண்ணே நான் பேசுகிறேன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா? இல்லை. இப்போ கேளுங்க, விளையாட்டாக இல்லை, கொஞ்சம் சீரியஸாக கேளுங்க. பால்வாடி போது என் பையன் மடியில் உட்கார வச்சுருக்காங்க. இந்த குழந்தை அடுத்த வருஷம் 1வது போகும். அண்ணன் அரசு பள்ளியில் கொண்டு போய் சேர்ப்பார். இங்கே இருக்க 5வது படிக்கிற பாப்பா இப்போ அரசு பள்ளிக்கு போயிட்டுருக்கோம். இந்த அரசு பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு காலையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தர்றது நமக்கு தெரியும். இது என்ன பெரிய விஷயமா? காலையில் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடுறது ஒரு கவர்மெண்ட்டோட வேலை தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் கொஞ்சம் நீங்கள் ஆழமாக யோசிக்கணும். ஓட்டுக்காக காலையில் சாப்பாடு போடுறாங்கன்னு உங்ககிட்ட யாராவது வந்து சொன்னால், இந்த பால்வாடி படிக்கிறவர் 18 வயசாகி, இவருக்கு 18 வயசாகிறப்ப எத்தனை பேர் ஏமாத்துறதுக்கு புதுசாக நடிகர்கள் கட்சி ஆரம்பிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க பக்கம் போவானா நம்ம பக்கம் இருப்பானான்னு நமக்கு தெரியாது. 18 வயசாகி ஓட்டு வாங்கி திமுகவுக்கு ஓட்டு போடணுன்ற நம்பிக்கையிலையா கொடுக்குறாரு? இல்லை. ஒரே செய்தி தான், கலைஞராக இருந்தாலும் சரி, முதல்வர் தளபதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஆட்சியில் வந்து செய்யக்கூடியது அடுத்த 20 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும் என்ற தொலைநோக்கோடு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த காலை உணவை கொடுத்தப்ப இங்க கணவனை இழந்த அம்மாமார்கள் இருப்பீங்கல்ல, இருக்கீங்களாம்மா? நான் தனி பெற்றோரால் வளர்க்கப்பட்ட பிள்ளை. எங்கள் அப்பா என்னோட 15 வயசுல இறந்துட்டாரு. எங்கள் அம்மா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அரசு வேலையில் இருந்ததுனால எங்களுக்கு கவலை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் வளர்ந்துருக்கலாம். ஆனால் நான் கவலை இல்லாமல் வளர்ந்தேன்றதுக்காகவே இங்கே பார்த்தாலே தெரியுது, பாதி அம்மாக்கள் வீட்டுக்கார் ஒன்று இறந்துருப்பாங்க, இல்லை விட்டுட்டு போயிருக்கலாம். இந்த கிராமத்தில் இருக்கவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா கிராமத்தில் ஸ்கூலில் தான் வேலை பார்த்தாங்க. அவங்க கூட லீவுக்கு போகிறப்ப நான் பார்த்துருக்கேன். ஒரு குழந்தை வரும், உங்கள் வாழ்க்கையை சொல்கிறேன், இடுப்புல ஒரு கை குழந்தைய வச்சுட்டு வரும். ஏ நீ ஏன் அரஜான் தான் இருக்க, அந்த பிள்ளை யாருன்னு கேட்டா, இது 5வது படிக்கும், தங்கச்சி பால்வாடி படிக்கும். தங்கச்சியை கொண்டு வந்து பால்வாடியில் விட்டுட்டு இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு வரும். ஸ்கூலுக்கு வந்து படிச்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு பிரேக்கில் டீச்சர் டீச்சர் பால்வாடிக்கு போயிட்டு வரேன்னும். என்னன்னா தங்கச்சி பத்திரமா இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரும். மதியம் இது சாப்பிட்டு முடிச்சு தங்கச்சி சாப்பிட்டு தூங்கிருச்சான்னு பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் பெத்த அம்மாக்கு இந்த ரெண்டு குழந்தைக்கு சோறு போட தான் அந்த அக்கா வேலைக்கே போகும். பிள்ளை வயிற்ற நிரப்ப தான் வேலைக்கு போவாங்க. இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் காலையில் சாப்பாடு கொடுக்கறதோட அர்த்தம், இந்த ரெண்டு குழந்தையும் ஸ்கூலில் வந்து சாப்பிட்றோம், வீட்டில் இருக்க சாப்பாடை நீ சாப்பிட்டுக்கம்மான்னு சொல்லி பெண்களுக்கும் சேர்த்து கொடுக்கக்கூடிய திட்டத்திற்கு பெயர் காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்தப்ப எதிர்த்த கட்சிக்கு பெயர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக. பச்சை பிள்ளைகளுக்கு சோறு கொடுப்பதை தாங்கிக் கொள்ள முடியாத மோசமான மனநிலையில் அதிமுக மாறினதுக்கு என்ன காரணம்னா, அவங்க இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறது bjp கூட. bjp யை போல மிக ஆபத்தான வன்முறையான மோசமான கட்சி இந்தியாவில் கிடையாது. கேமரா இருக்கு, நான் வெளிப்படையா சொல்றேன். ஏன் ஆபத்தான கட்சின்னு கேட்டீங்கன்னா, உன் பேர் என்ன தம்பி? ஆ, என்னடா எல்லாம் சிக்ஸுன்றீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. பிரதீக்ஷன்னா எத்தனா படிக்கிற? 7th. கொஞ்சம் உன்னை வந்து எல்லாத்தையும் காமிச்சிரு, விராலிமலை மக்களுக்கெல்லாம் உன்னை அறிமுகப்படுத்துவோம். வா, நம்ம பிள்ளை தான், கை தட்டுங்க. வாடா, இது என்ன மேடைக்கே வர, இங்கே வர மாட்டியா? பிரதீக்ஷன் இவரை வந்து ரொம்ப நேரமாக தொகுதி பொறுப்பாளர் அக்கா அஞ்சுகம் பூபதி கிட்ட வந்து ஏதோ குசு குசுன்னு சொல்லிட்டே இருந்தான். கையெல்லாம் அக்கா கொடுத்தாங்க. எனக்கு உண்மையாக மகிழ்ச்சி. நினச்சி பாருங்க, பிரதீக்ஷனா அவங்க என்ன சொந்தக்காரங்களா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் முதல் தடவை பார்த்துருப்பீங்க, அப்படிதானக்கா? நின்னா வாடான்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் அவனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, அவன் அதை சக்ஸஸாக முடிச்சுட்டு வந்து மேலே வந்து சொல்லிட்டான். இப்போ என்னன்னா, சரி கீழே போயிடு பாவம், போ போ. இந்த குழந்தை இவனை பார்த்து இவன் படிக்கிறான்னு அவங்க பெற்றவங்களுக்கு சந்தோஷம் இருந்தால் நியாயம் இருக்குது. அவன் வளர்ந்து கால் வயிறு கஞ்சி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆட்கள் இன்னைக்கு வரைக்கும் பிரியாணி வரைக்கும் கூட அப்டேட் ஆகல. பிரியாணி போடு என் பிள்ளைன்னு சொல்கிறோமா, கஞ்சி ஊற்று என் பிள்ளைன்றோம். அவன் ஊற்றுவானா இல்லைன்னா அவனுக்கு தான் தெரியும், அது இல்லை கதை. அவனை பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல. எதுக்குங்க எங்களுக்கு சந்தோஷம் வரணும்? எங்கள் பிள்ளை 7வது படிக்குது, 8வது படிக்குது, உங்கள் ஜாதி தெரியுமா எனக்கு? நீங்கள் என்ன மதம்னு எனக்கு தெரியுமா? உங்கள் ஜாதி எனக்கு தெரியாது. இங்கே இருக்க நீங்கள் என்ன சமூகமாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. பேசுகிற மதிவதனி என்ன சமூகமாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்கிறதுக்கு பெத்தவங்க சந்தோஷப்பட்டா ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு முதலமைச்சர் சொல்றாரு, இந்த பிள்ளையெல்லாம் படிப்பதில் தான் என் வெற்றி இருக்கிறதுன்னு. அத்தனை திட்டங்கள். நீங்க ஸ்கூல் குழந்தை பிறந்து பள்ளிக்கூடத்துல விட்டுட்டா போதும், அவர் வளர்த்து கொடுக்குறேன்றார். இதெல்லாம் செய்யறப்ப தம்பி மாலை போட்டிருக்காரு. தம்பி மட்டும் இல்லை, நான் இங்கே பார்த்தா பாதி அண்ணன்மார்கள் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க. கையோடு அந்த புத்தகத்தை மறக்காமல் வச்சுருக்கேன். அண்ணன் நிற்கிறாங்களான்னு தெரில. மாலை போட்டுட்டு மேலே வந்தார். என் கையில் ஒரு புக்கு கொடுத்தாரு. புக்கு பேர் இவர்தான் பெரியார் அப்படின்னு கொடுத்தாரு. இருக்கீங்களா அண்ணே? பின்னாடி இருக்காரா? சரி, நிற்கிறாரு. நினச்சி பாருங்கக்கா, நினச்சி பாருங்கண்ணே. நின்று கேட்டுட்டு இருக்கவங்க யோசிச்சு பாருங்க. சாமியே இல்லைன்னாரு பெரியார். சாமின்னு தான் அவங்களையே மாலை போட்டால் கூப்பிடணும். அவர் வந்து பெரியார் புக்கு கொடுக்குறாரு. ஏன் என்னன்னு கேட்டால், இந்த பெரியார்னால தான் சாமி கும்பிட்ற எங்கள் அம்மாவும், மாலை போட்டிருக்க எங்கள் பாட்டியும், விரதம் இருக்கிற எங்கள் அத்தையும், ஊரில் இருக்க எல்லா கோவிலுக்கும் போகிற எங்கள் பாட்டியும் ஆண்களுக்கு நிகராக நாற்காலி போட்டு உட்கார்ந்து பொதுக்கூட்டம் கேட்க முடியுது. மதிவதனி மேடையில் ஏறி பேச முடியுது. ஒட்டுமொத்த தொகுதிக்கும் பார்வையாளராக மருத்துவர் அக்கா அஞ்சுகம் பூபதி இருக்க முடியுதுன்னா இதை சாதித்த தலைவருக்கு பெயர் பெரியார். இப்ப நமக்கு ஒரு சமத்துவம் இருக்குல்ல, இந்த சமத்துவத்திற்கு நேர் எதிரானவர்கள் bjp. இப்ப தம்பி மாலை போட்டிருக்கான், நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நீங்களாம் எங்க மக்கள் தான். வெளிப்படையா நான் சொல்றேன், அவன் மாலை போட்டிருக்கிறது என் கண்ணை உறுத்துமா? ஐயோ என்ன மாலை போட்டிருக்கான், நம்ம சாமி இல்லைன்றமே எனக்கு தோணுமா? சரி, நான் சாமி இல்லைன்றதுனால உங்க பைப்பை திறந்தா தண்ணி வராமல் இருக்க போதா? அந்த பாட்டி குங்குமத்தை வச்சுட்டு இல்லம்மான்றாங்க. இதுதான் தமிழ்நாடு, வேற ஒன்றும் கிடையாது. அவங்க கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் போனீங்களா பாட்டி? இல்லை, நீங்க போகலனா இல்லை, உங்க பேத்திங்க தமிழ்நாட்டில் ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜுக்கு போவாங்க, உலகம் ஃபுல்லாக போவாங்க. அவன் போட்ட மாலை என் கண்ணை உறுத்தாது. இங்க உட்கார்ந்துருக்க முஸ்லிம் அண்ணன் இஸ்லாமியர்களுடைய குல்லாவோ அவங்களோட ஹிஜாப்போ உங்க கண்ணை உறுத்தாது. இங்க இருக்க கிறிஸ்தவர்களுடைய சிலுவையோ சர்ச்சோ நம்மளை உறுத்தாது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் நீ யாரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் சமமாக இருக்கலாம் என்ற நிலையை உருவாக்கியது திராவிட மாடல் ஆட்சி. அதுக்கு நேர் எதிராக bjp ஆட்சி நம்மளை பிரிச்சு படிக்காதன்றாங்கம்மா. படிக்காதன்னு ஒரு ஆட்சி சொல்ல முடியுமா? ஒன்றிய பாசிச மோடி சொல்லுகிறார். இதுவரைக்கும் நான் பேசின எதை நீங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, இந்த செய்தியை நல்லா கேட்டுக்கங்க. பால்வாடி படிச்சு இன்னும் 2 வருஷத்துல அவன் எத்தனாவது போவான்? ரெண்டாவது போயிடுவானா? ரெண்டாவது முடிச்சு மூணாவது போவான்ல அந்த தம்பி. அந்த ஒரு அக்கா மஞ்சள் கலர் சேலை கட்டிட்டு ஒரு குழந்தைய வச்சிருக்கீங்க, ஸ்கூல் போதாக்கா? இல்லை. கனவோட உட்கார வச்சிருப்பீங்கல்ல பிள்ளைங்களை, அதுங்களுக்கு மூணாவது போனோடனே bjp சொல்லுது, மோடி அரசு சொல்லுது, நல்லா கேட்டுக்கங்க, அதுங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமா, பொது தேர்வான். விராலிமலையில், இலுப்பூரில், புதுக்கோட்டையில், அறந்தாங்கியில், ஆலங்குளத்தில், இங்கே இருக்கக்கூடிய பல கிராமத்துல இருந்து நம்ம பிள்ளை ஸ்கூலுக்கு போகும். மூணாவது பரீட்சை வச்சா பாஸ் பண்ணுமா?
நல்லா கேளுங்க. இல்லை நீங்க மற்றவங்க கவனிங்க, மற்றவங்க கவனிங்க. மூணாவது பரீட்சை வச்சா அந்த குழந்தை பாஸ் பண்ண முடியுமா? அண்ணனுங்க சொல்லுங்க. பொது தேர்வு வச்சு ஃபெயில் ஆயிட்டா என்னையா பண்ணுவேன்னு கேட்டா மோடி சொல்றாரு, தொழிற்கல்வி கற்றுக் கொடுப்பாங்களாம். தொழிற்கல்வினா என்ன? நம்ம என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? நம்ம தாத்தா என்னவா இருந்தாரு? பாட்டி என்ன வேலை பார்த்தாங்க? அப்பா என்ன வேலை பார்த்தாங்க? திரும்ப நீ விவசாயம் பாரு, திரும்ப நீ நெசவு தொழில் பாரு, திரும்ப நீ தினக்கூலியாரு, திரும்ப நீ பெட்டி கடை வை, இதெல்லாம் செஞ்சு உன் பிள்ளெல்லாம் படிக்காம போட்டோன்னு மோடி சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஒரு முதல்வர் சொல்லுகிறார், அருமை பெருமக்களே, பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் பெற்றவர்கள் நல்லா கேட்டுக்கங்க. மோடி கொண்டு வந்தாலும் சரி, அமித்ஷா கொண்டு வந்தாலும் சரி, bjp கொண்டு வந்தாலும் சரி, புதிய கல்வி கொள்கையை, தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்கக்கூடிய கொள்கையை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்காது என்று சொல்லக்கூடிய முதுகெலும்பு மிக்க முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் முதுகெலும்போடு சொல்றாரு.